ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Harmony secret episode 2 என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாமா? லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்துருப்போம்னா, ஐரின் மேவின் இவங்க ரெண்டு பேருமே அந்த பார்ல இருந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ஐரின் மேவின் கிட்ட எனக்கு பொண்ணுங்கன்னா பிடிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மேவினுமே ரொம்ப அதிர்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் என்னை பார்க்கறதுக்கு உனக்கு ஏதாச்சும் வித்தியாசமா இருக்கா அப்படின்னு ஐரின் கேட்கவும், அதுக்கு மேவின் சேம் ஜெண்டர் லவ் இது எல்லாமே இப்போ நார்மல் தான், நான் இதுக்கு முன்னாடி இதை கேள்விப்பட்டது கிடையாது. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு ஃபேமஸான பிஸ்னஸ் உமன் இந்த மீடியாவில் உன்னை எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி உன்னை சும்மா விட்டாங்க, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், நான் உண்மையா இது வரைக்கும் ஒரு பொண்ணை கூட டேட் பண்ணது கிடையாது, என்கிட்ட யாருமே அப்படி ஒரு கேள்வியை கேட்கல, ஸோ எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு ஐரின் சொல்றாங்க. அப்படின்னா இது எல்லாத்தையுமே இப்போ நீ என்கிட்ட எதுக்காக சொல்ற, உனக்கு என்ன பத்தி பயமா இல்லையான்னு சொல்லி மேவின்மே கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், நீ அந்த மாதிரி பொண்ணெல்லாம் இல்லை, நீ ரொம்பவே கைண்டான பர்சன் தெரியுமா, அப்படி இல்லைன்னா நீ இன்னைக்கு எங்களோட ஹாலுக்கு வந்திருக்க மாட்ட அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேவின் உடனே, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, நானுமே வரமாட்டேன்னு தான் சொன்னேன், பட் என்னால் முடியலைன்னு சொல்லவும், அதுக்கு ஐரின், நீ உண்மையாவே வரமாட்டேன் அப்படின்னு தான் சொன்னியா, இல்லைன்னா பரவாயில்ல, நீ எனக்கு எந்த காரணம் சொன்னாலும் ஓகே தான், ஆனால் நீ இன்னைக்கு வந்தது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு மேவினோட சின்ன வயசுல ஒரு நிக்நேம் இருக்கும், அந்த பேரையுமே சொல்லி கூப்பிடுறாங்க. இதை கேட்டதும் மேவினுக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. இது எப்படி உனக்கு தெரியும் என்னோட பட்ட பெயர், இதெல்லாம் நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி கேட்கவும், ஏன் உனக்கு தெரியாதா, நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ல ஒன்னா ஹோம்ஒர்க்லாம் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லவும், அதுக்கு மேவின், நீ என்ன என்னோட பேரை சொல்லியே கூப்பிடு, இந்த மாதிரி பட்ட பேர் வச்செல்லாம் நீ என்ன கூப்பிடாத, நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு க்ளோஸ் எல்லாம் கிடையாது, இதுக்கு மேலேயும் நம்ம க்ளோஸ் ஆகவே மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ஐரின், நீ எதுக்காக அப்படி சொல்ற, இதுக்கு மேல க்ளோஸ் ஆக மாட்டோம் அப்படின்னு நீ ஏன் சொல்ற, இதுதான் ஒருவேளை விதியா இருந்தா விதியோட தந்திரத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா என்ன வேணாலும் நடக்கும், ஸோ அந்த வார்த்தையை நீ சொல்லாத, என்னை நம்பு, நான் சொல்றத நம்புன்னு சொல்லி ஐரின் சொல்றாங்க.
அப்போ மேவின், நீ என்ன வேணா பேசு, நான் ஏன் கேட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கேஷுவலா இருக்கிறாங்க. அப்போ இன்னொரு பக்கம் ஐரினோட பிஏ அவங்களுக்கு கால் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க கால் அட்டன் பண்ணலை அப்படிங்கவும் அங்கே இருக்கிற பார்ல அவங்க மேனேஜர் இருப்பாங்க, அவங்களுக்குமே கால் பண்ணி இந்த மாதிரி ஐரின் எங்க, நான் நிறைய டைம் கால் பண்ணிட்டேன், அவங்க எடுக்கவே இல்லை, அவங்க என்னதான் பண்றாங்கன்னு சொல்லி கேட்கவும் அவங்க இங்க பார்ல அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லவும் இவங்களுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிருது. என்னது அவங்க கிட்டயா, நான் எத்தனை முறை சொன்னாலும் இவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்களே, அங்க என்னதான் நடக்குது, நீ அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே சேவ் பண்ணிக்கோ, ஏதாட்டும் ஒரு பிரச்சனையா இருந்தா நமக்கு அது ஒரு ப்ரூஃபா இருக்கும், சரியா, நான் சொல்றதை செய்யின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயுமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க ஐரின் மேவின் கிட்ட கேக்குறாங்க, யார் அந்த பையன், அவன் ஏன் உன்னை ஃபாலோ பண்றான், அதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேக்குறாங்க. அதுக்கு மேவின்மே, அவன் என்னோட எக்ஸு, அவன் சரியில்லைன்னு சொன்னதும் நான் அவனை விட்டு விலகிட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கு ஐரின், அவன் மட்டும்தானா, இன்னும் வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மேவின், நீ என்ன சொல்ற, உனக்கு என்னை பத்தி என்ன தெரியும், நான் அவன் கூட பேசிட்டு இருந்தேன், ஆனா அவன் கேரக்டர் பிஹேவியர் எதுவுமே சரியில்லை, ஸோ அதனால நான் அவனை விட்டு விலகிட்டேன் தான். என்ன நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, ஆனா இவன் ஒருத்த மட்டும்தான் என்னை இன்னுமே விடலை, என்னை இன்னுமே துரத்தி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ஐரின், அவனால் அதை ஏத்துக்க முடியல, ஸோ அதனால தான் அப்படி பண்றான்னு சொல்லவும் மேவின் சொல்றாங்க, நீ என்ன எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பர்சன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்றாங்க. ஐரின் இதுக்கு ஆமான்னு சொல்றாங்க. அதை கேட்டதும் மேவினுக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. என்ன ஐரினோட லைஃப்ல வேற யாராச்சும் இருக்காங்களா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் அதிகமா இருக்கு. அது யாரு, அது ஒரு பொண்ணா இல்லைன்னா ஒரு பையனா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ஐரின், அது ஒரு பையன் அப்படின்னு சொல்லவும் மேவினுக்கு இன்னுமே அதிர்ச்சியா இருக்கு. அப்போ ஐரினே சொல்றாங்க, நான் அப்ராட்ல படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பையனுமே பிடிச்சிருந்துச்சு. பசங்க கூட பேசும்போது அது எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் அது எல்லாமே ஒரு பொண்ணு கூட பேசுகிற வரைக்கும் தான். எனக்கு ஒரு பொண்ணு கூட பேசுகிற சான்ஸுமே கிடச்சிது. அப்போந்தான் நான் என்னை பற்றி நானே தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு பொண்ணை தான் பிடிக்கும் அப்படிங்கிறத அப்போந்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேவினுமே கேட்குறது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு, நீ என்கிட்ட இவ்வளோ டீட்டெயிலெல்லாம் சொல்ல வேணாம்ப்பா, ஜஸ்ட் என்னன்னு சொன்னால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐரின், நான் என்னை பற்றி எல்லா விஷயத்தையுமே நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன், அதே மாதிரி உன்னை பற்றி எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு மேவின், இதுக்கு மேலே இங்க இருந்தா சரி வராது, நான் இப்போவே கிளம்புறேன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு எழுந்துக்க போகிறாங்க. அந்த பார்ல இருந்த செக்யூரிட்டி வந்து ஐரின் கிட்ட, அந்த பையன் அந்த கவின் இன்னுமே போகல, மறுபடியுமே இங்கதான் வந்து நிக்கிறான்னு சொல்லவும், நான் இப்ப என்ன பண்ணட்டும், நானே அவனை ஹேண்டில் பண்ணட்டுமான்னு சொல்லி அந்த செக்யூரிட்டி கேட்குறாங்க. அதுக்கு ஐரின் இல்ல இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மேவின் கிட்ட நான் உன் கூட வர்றேன், இதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட கையை நீட்டுறாங்க. மேவினும் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு ஐரினோட கையை பிடிச்சிக்கிறாங்க. அங்கிருந்து ரெண்டு பேருமே வேகமா நடந்து போறாங்க. கவின் இதை பார்த்ததும் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர்றான். இவங்க இன்னுமே வேகமா போயிட்டு ஐரின் அங்க ஒரு மறைவான இடத்துல கவினுக்கு தெரியிற மாதிரி நிக்கிறாங்க. நின்னுட்டு மெதுவா பக்கத்துல வந்து மேவின் கிட்ட, நான் எது பண்ணாலும் நீ பதட்டப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு சரியான்னு சொல்லிட்டு அப்படி அவங்க கன்னத்துல கிஸ் பண்றாங்க, லிப்ஸ்ல கிஸ் பண்றாங்க, கழுத்துல அப்படி மெதுவா கிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே தூரமா இருந்து கவினுமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க என்ன நடக்குன்னு தெரியாது. ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க அது மட்டும் தெரியுது. கவின் இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேல மேவினுமே தடுக்கிறாங்க, போதும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே உன்னோட கார் எங்க இருக்கு, நம்ம இப்போ அங்க போகலான்னு சொல்லி வேகமா அவங்களோட காருக்குமே வராங்க. கார்ல ரெண்டு பேருமே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரின், நீ காரை நிறுத்து, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன்னு சொல்லி காரை விட்டுமே இறங்குறாங்க. மேவின் ஐரின் கிட்ட, நீ இன்னைக்கு என்ன காப்பாத்துனதுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐரின், உன்னோட இந்த நன்றி இதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன், அதுக்கு பதிலா நான் வேற ஒண்ணு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. வேறயா, அது என்னன்னு சொல்லி மேவினுமே கேட்கவும், அது என்னன்னு அதையுமே நான் அப்புறம் சொல்றேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போறாங்க. மேவின் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க பெட்ல படுத்துக்கிட்டு அன்னைக்கு நடந்ததை நினைச்சு பாக்குறாங்க. ஐரின் மேவின் ஐரின் கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு கப்பல் மாதிரி நடிக்கலாம், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த பாருக்குள்ள வர்றத கவினுமே பார்த்துட்டான். ஸோ நம்ம கப்பல் மாதிரி நடிச்சா கவினுமே அதை நம்பிட்டு அங்கிருந்து போயிடுவான், உனக்கு பிரச்சனை இருக்காது, ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் மேவின் கிட்ட வரியான்னு சொல்லி கையையுமே நீட்டியிருப்பாங்க. அதையுமே இப்போ மேவின் நினைச்சு பாக்குறாங்க. ஆனா ஐரீனை கண்டிப்பா ஒரு விஷயத்துல பாராட்டி ஆகணும். கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாம நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு தேடி வருமான்னு தெரியல, இல்லைன்னா அந்த வாய்ப்பை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா ஒரு சான்ஸை கூட மிஸ் பண்றதே கிடையாது கொஞ்சம் கூட. அந்த மாதிரி அவங்க நினைச்சு பாக்குறாங்க மேவின். அப்புறம் ஐரின் அவங்கள கிஸ் பண்ணது, இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுது. அவங்களோட கழுத்தையுமே தொட்டு பாக்குறாங்க. ஐரின் அந்த இடத்துல கிஸ் பண்ணியிருப்பாங்க.
அதெல்லாமே தொட்டு பார்த்து நினச்சி அந்த ஃபீலுக்குள்ளே இருக்கிறாங்க. தூக்கமும் வரல, அவங்களால தூங்க முடியாம எழுந்து இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில ஆஃபீஸில் ஐரினை பார்க்கறதுக்காக அவங்க பிஏ வராங்க. நீங்க நேற்று எங்கே தான் போனீங்க, ரொம்ப பிஸியோ என்னன்னு சொல்லி கேட்கவும், நீ எனக்கு கால் பண்ணியிருக்கலாமே ஏதாச்சும்னா, நீ ஏன் பண்ணலன்னு சொல்லி ஐரினுமே கேட்காங்க. அதுக்கு அவங்க பிஏ, இது நான் கால் பண்ணலையா, நான் உங்களுக்கு நிறைய முறை கால் பண்ணேன், ஆனால் நீங்கள் என்னோட கால் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லவும், நான் கொஞ்சம் என் வேலையா பிஸியாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஐரின். அதுக்கு நீங்கள் நடிக்காதீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் அந்த மேவினை பார்க்க போனீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஸோ நீங்கள் என்கிட்ட நடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லவும் ஐரின் அதுக்கு, உன்னோட வேலை எதுவோ நீ அதை மட்டும் பாரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அவ வேணும், எனக்கு அவளை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லவும் இதை கேட்டதும் அந்த பிஏக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க, இங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, நீங்க எதுக்கு அவங்கள ட்ரை பண்ணக்கூடாது, ஏன் மேவின் தான் வேணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கவும், இங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க தான், ஆனா அவ ரொம்பவே வித்தியாசமானவ, அவ ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க பிஏ, அவ ரொம்ப டேஞ்சரான பொண்ணு, அவ நம்ம எதிரி, நம்மளோட போட்டியாளர், இதனால நிறைய கஷ்டம் வரும், நிறைய பிரச்சனை வரும், அதை ஏன் நீங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி ஐரின் கிட்டமே கேட்குறாங்க. அதுக்கு ஐரின், இதனால பிரச்சனை வரலாம், வராம கூட இருக்கலாம், இதுல யாருக்கும் எந்த ஒரு பாதிப்புமே வராது, நீ என்ன நினைச்சு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ அவங்க பிஏ, நமக்கு ஒரு மெயிலுமே வந்திருக்கு, அந்த வியாபாரிகள் அவங்க சங்கத்துல இருந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கல்ல, அது அடுத்த வாரம் தானே அப்படின்னு கேட்கவும், அதுக்கு அவங்க பிஏ, இல்லை நாளைக்கு மறுநாளே அதை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஐரின் அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க இன்னொரு பக்கம் மேவினும் அவங்க பிஏவும் இதே விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வியாபாரிகள் சங்கத்துல இருந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க, நம்ம அதுல ஜாயின் பண்ணிக்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்கவும் மேவினுமே யோசிக்கிறாங்க. சரி ஓகே நம்மளுமே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கான என்ன பண்ண முடியுமோ அந்த ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையுமே அவங்க பண்றாங்க. அடுத்த நாள் அந்த மீட்டிங்க்குமே வராங்க. மேவினும் அவங்க பிஏவும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த மீட்டிங்க்கு வரும்போது ஆப்போசிட்ல ஐரினும் அவங்களோட பிஏவும் வராங்க. ஐரின் ரொம்பவே கெத்தா, எப்பவுமே ஒரு திமிரான ஒரு நட இருக்கும், கெத்தா திமிரு அப்படி நடந்து வருவாங்க. மேவின் பக்கத்துலயுமே வருவாங்க. ஆனா பார்த்ததும் எதுவுமே பேசிக்காம சின்னதா ஒரு ஸ்மைல் கூட இல்லாம அப்படி அங்கிருந்து உள்ள போவாங்க.
இத மேவின் ஐரீனை பார்த்து அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க, மெய் மறந்து நின்றுட்டு இருந்திருப்பாங்க. மேவின் அப்படி நிக்கிறத பார்த்துட்டு அவங்க பிஏ என்னாச்சு உங்களுக்கு, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி நிறைய டைம் கூப்பிடுறாங்க. மேவினுக்கு சுய நினைவே வருது. அவங்க எல்லாரும் எப்பவோ போயிட்டாங்க, இப்போ நம்ம போகலாமான்னு சொல்லி அவங்க பிஏவுமே சொல்கிறாங்க. இப்போ இங்கே எல்லாருமே மீட்டிங் ரூமில் இருக்காங்க. அப்போ அந்த ஹெட்டு அவர் சொல்கிறாரு, அதாவது இங்கே ஒரு வியாபாரி சங்கம் அப்படின்னு ஒரு கூட்டம் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து தான் இப்போ அதில் ஒரு கடையை ஏலம் விடுறாங்க. அதை பற்றி தான் இந்த மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மீட்டிங்கில் அந்த ஹெட்டு சொல்கிறாரு, இந்த கடைகளுக்குன்ட்டு ஒரு வரி இருக்கும், அந்த வரியை நாங்கள் இன்னுமே அதிகமாக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஐரின்மே, இது எல்லாமே முன்னாடி பிளான் பண்ணது தானே, இப்போ என்ன, இப்போ எதுக்காக இந்த மீட்டிங்னு கேட்கவும், ஆமாம் முன்னாடி பிளான் பண்ணது தான், அதுலேருந்து நாங்கள் இன்னுமே கொஞ்சம் அந்த வரியை அதிகமாக்க போகிறோம், அதோட டீட்டெயில் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே டாக்குமெண்ட்டாக வந்துடும், நீங்கள் உங்களோட பிளானை சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மேவின் கேட்டுட்டு, இந்த கான்ட்ராக்டு எப்படியும் ஒரு 10 வருஷத்துக்கு இருக்கும், நீங்கள் இப்போ இந்த ரேட்டை அதிகமாக்குனீங்கன்னா இதனால் நிறைய கடைகளுக்கு பாதிப்பு வரும், அவங்க கஷ்டமாக இருக்கும், நீங்கள் அதை கொஞ்சம் திருப்பி இந்த முடிவை யோசிச்சு பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு ஐரின், இது எல்லாமே முன்னாடியே பிளான் பண்ணது, இதை மறுபடியெல்லாம் மாற்ற முடியாது, ஒருவேளை யாருக்கு இந்த பிரச்சனையோ, இதனால யாரு கஷ்டப்படுறாங்களோ, யார் இந்த ஏலத்தை எடுத்திருக்காங்களோ, யாருக்கு அது பிரச்சனையா இருக்கோ அவங்க மறுபடி வேணா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கட்டும், அதுக்கப்புறம் நிர்வாகம் அதை பத்தி யோசிக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதை மேவின் கேட்டுட்டு, அது எப்படி அந்த ஒரு பிரச்சனைய தனிநபர் பிரச்சனையை நம்ம கொண்டு போகலாம், இங்க ஒரு சங்கம் இருக்கு, ஸோ இதில் தான் கண்டிப்பாக கலந்து பேசி முடிவு எடுக்கணும், அந்த ஒருத்தர் பிரச்சனை மட்டும் பார்க்கக்கூடாது, இதில் யார் வின் பண்ணாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான், ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லவும் அவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அதுக்கு ஐரின், நான் மேவின் சொன்னதை ஏற்றுக்கிறேன், நான் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் மற்ற எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ அந்த ஹெட்டுமே சரி ஓகே, நான் மறுபடி திருப்பி இந்த முடிவை நான் யோசிச்சு பார்க்குறேன், அதோட டீட்டெயில் எல்லாருமே உங்களுக்கு டாக்குமெண்ட்டாக வந்துடும் சரியான்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கை அதோட முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேவின் அவங்களோட பிஏவும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை ஐரின் பார்த்துட்டு அவங்க பிஏ கிட்ட, நான் மேவின் கிட்ட கொஞ்சம் பேசணும், நீ என்ன செய்வியோ அதை எனக்கு தெரியாது, அந்த பிஏவை இங்கேருந்து நீ கூப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பிஏ, ஐரினோட பிஏ வச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க கையில் ஒரு காஃபி இருக்கும், அவங்க ஃபோன் பேசுகிற மாதிரி மேவினோட பிஏ மேலே போய் இடிச்சு அந்த காஃபி எல்லாத்தையுமே அவங்க போட்டிருக்கிற சட்டையில கொட்டி விட்டுடுறாங்க. வேணும்னு அவங்க அப்படி பண்ணிட்டு, ஐயோ சாரி, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் இதை வேணும்னு பண்ணலை, நான் நீங்க இருந்ததை கவனிக்கல, இது என்னோட தப்பு தான், ஸோ நானே இதை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுக்கு அவங்க பிஏ, ஒன்றும் தேவையில்லை, இதை நானே பார்த்துக்கிறேன் சரியான்னு சொல்லிட்டு, மேவின் நீங்க போய் கார்ல இருங்க, நான் இதை க்ளீன் பண்ணிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து வாஷ்ரூமுக்கு போறாங்க. ஐரீனோட பிஏவும் மேவின் கிட்ட, இது என்னோட தப்பு தான், நான் தான் இதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு மேவினோட பிஏ போனாங்கல்ல, அவங்க பின்னாடியே இவங்களுமே போறாங்க. மேவின் அங்கிருந்து லிஃப்ட்டுக்கு வராங்க. ஐரீனும் பின்னாடியே வேகமா வந்து அந்த லிஃப்டை தடுத்து உள்ளேயுமே போறாங்க. அதை பார்த்துட்டு, நீ எதுக்காக என்ன ஃபாலோ பண்ற அப்படின்னு மேவின் கேட்கவும், யாரு நான் ஃபாலோ பண்றேனா, நான் ஒன்றும் உன்னை ஃபாலோ பண்ணலை, நான் பார்க்கிங்க்கு போறேன் அவ்வளோதான் சொல்றாங்க. அதுக்கு மேவின், ஏன் இந்த லிஃப்டில் தான் வரணுமா என்ன உனக்கு, நீ வேற லிஃப்ட்ல கூட வரலாம், இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கூட வரலாம், நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு க்ளோஸ் எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐரீன் மேவினோட பக்கத்துல வந்து மெல்ல இடிக்கிறாங்க. மேவின் தள்ளி போகவும் இன்னுமே பக்கத்துல வந்து இடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. ஏன் உனக்கு பயமா இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் இப்ப தனியா இந்த லிஃப்ட்ல இருக்கோம், உனக்கு பயமா இருக்கான்னு சொல்லி அப்படி பக்கத்துல வர்றாங்க. இதுவும் ஒரு விதி, இது ஒரு தற்செயலா நடந்துச்சு அப்படி நீ நம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நெருக்கமா அப்படி கிஸ் பண்ற மாதிரி பக்கத்துல வர்றாங்க. அப்ப அந்த லிஃப்ட்டுமே ஓப்பன் ஆகவும் மேவின் அங்கிருந்து வேகமா போறாங்க. இங்க இன்னொரு பக்கம் ஐரீனோட பிஏ அந்த வாஷ்ரூமுக்கு போறாங்க. அங்க அவங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னோட பாஸ் உன்னோட பாஸ் கிட்ட பேசணும், ஸோ அதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்களுக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்போ இது எல்லாமே நீயும் உன்னோட பாஸும் பிளான் பண்ணி பண்ணது தானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குமே ஆமான்னு சொல்லவும் உடனே இந்த இடத்த விட்டு வெளியே போகணும்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ ஐரீனோட பிஏ அந்த வாசல்ல ரெண்டு பக்கமா கையை வச்சு மறிச்சுக்கிட்டு, நான் இங்க உன்னை போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள தள்ளி விட்டுட்டு போகிறதுக்குமே ட்ரை பண்ணாங்க. நீ இந்த மாதிரி பண்ணனா நீ என்னை ரேப் பண்ண வர்ற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கத்துவேன், இந்த பில்டிங்கே கேட்குற அளவுக்கு நான் சத்தம் போட்டு கத்துவேன்னு சொல்லவும், நீ என்ன வேணா கத்து, உன்னை யாரும் நம்ப போறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்திலாம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா உன்னோட பேரும் உன்னோட பாஸோட பேரும் இதுல கெட்டு பேரும், ஸோ நான் சொல்றதை கேளு, கொஞ்ச நேரம் அமைதியா இருன்னு சொல்றாங்க. நம்ம பாஸோட பேருன்னு சொன்னதும் அதை யோசிச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க இந்த பக்கம் மேவின் பார்க்கிங்க்கு வரும்போது அங்க கவினுமே வர்றாங்க. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், சில விஷயத்த கிளியர் பண்ணணும், நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லி மேவின் கிட்ட கேக்குறாங்க.
நான் நேற்று உன்னை ஒரு பொண்ணு கூட ஹோட்டல்ல பார்த்தேன். நான் பார்த்தேங்கிறது உனக்குமே தெரியும். உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா என்ன? ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா நீ என்னை முட்டாளாக்க நினைக்கிற. ஸோ அதுக்காகத்தான் இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிதான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேவின், நீ ஏன் இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற? நான் உன்னை வெறுக்கிறேன், எனக்கு உன்னை கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் யாரு கூட இருந்தா உனக்கு என்ன? அது ஒரு பையனா தான் இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. ஏன் அது ஒரு பொண்ணா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு ஐரினுமே வராங்க. நான் தான் உன்னை வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்ல, நீ எதுக்காக என்ன தனியா விட்டுட்டு வந்த அப்படின்னு சொல்லி மேவினோட கையை பிடிச்சிக்கிறாங்க. கையை பிடிச்சிக்கிட்டு கவின் கிட்ட பேசுறாங்க. நீ தான் அந்த கவின் அந்த பையனா? நீ எதுக்காக மேவினை டார்ச்சர் பண்ற அப்படின்னு கேட்கவும், இது என்னோட விஷயம், உன்னோட வேலையை மட்டும் நீ பாரு அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஐரின், நீ என்ன பாரு, நாங்க ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு க்ளோஸா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மேவினோட இடுப்புல கைய வச்சுக்கிறாங்க. அதை கவினுமே பாக்குறான். நீ நேத்து ஓரியானா ஹோட்டல்ல மேவினை பார்த்தல்ல, அவ கூட இருந்தது வேற யாரும் கிடையாது, அது நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கவின், அது கண்டிப்பா நீயா இருக்காது, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றான். நீ வேணும்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பாரு, அது நான் தான், நானும் மேவினுமே டேட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கவின் இன்னுமே, நீ எதுக்காக இத நான் மீடியா கிட்ட சொல்லிருவேன்னே உனக்கு பயமா இருக்கான்னு சொல்லி கவினுமே கேக்குறாங்க. அதுக்கு ஐரின், நீ மீடியா கிட்டே போனேன்னா அந்த நியூஸ் எப்படி வரும் தெரியுமா? நானும் மேவினுமே டேட் பண்றோம், நீ மேவினை என் கூட சேர விடாம டார்ச்சர் பண்ற அப்படின்னு சொல்லி ஹெட்லைன்ல இந்த நியூஸ் வரும். அதை பார்த்து உன்னோட அப்பா ரொம்பவே ஸ்ட்ரிக்ட்டுன்னு எனக்கு தெரியும், நீ இந்த மாதிரி நடந்துக்கிட்ட அப்படின்னு தெரிஞ்சா பிரச்சனை உனக்கு தான் அப்படின்னு சொல்லி ஐரனுமே ரொம்ப தைரியமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை உனக்கு தான், ஸோ நீ இங்க இருந்து போ அப்படின்னு ஐரனுமே சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே கோவப்பட்டுட்டு கவின் அங்க இருந்து போறாங்க. இப்போ ஐரின் மேவின் கிட்ட, நான் இதோட 3வது முறையா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லவும், மேவின் அதுக்கு, நான் உனக்கு ரிட்டர்ன் ஹெல்ப் என்ன பண்ணட்டும், நான் இது எல்லாத்தையுமே ஒரே தடவையில செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐரின், இந்த மாதிரி மறுபடியும் இன்னொரு டைம் நடந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன் கூட இப்போ பார்க்கிங் வரைக்கும் வரலாமா, அப்புறம் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு சொல்லி மேவின் கேட்கவும், உன்னோட ஐடியா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான் உனக்கு ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்துகிறேன். இந்த வியாபாரத்தில் நம்ம எப்போவுமே வெளிப்படையாக இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு சில விஷயத்த ரகசியமாக பண்ணணும். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வெளியில் தெரிஞ்சதுன்னா நம்ம ஆப்போசிட் கேங்கு நம்மளை ஈஸியாக தோக்கடிச்சிருவாங்க. ஸோ நீ அதை புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், நமக்கு ஒருத்தங்க அட்வைஸ் பண்ணதும் கோவம் வரும்ல. ஸோ மேவினுக்குமே கோவம் வரவும், இப்போ நீ பார்க்கிங்க்கு தானே போகணும், நீ காரில் ஏறு, நான் உன்னை பார்க்கிங்கில் விடுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அங்கேருந்து பார்க்கிங்க்குமே கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இங்கே இந்த பக்கம் அந்த வாஷ்ரூமில் மேவினோட பிஏவை போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, ஐரினோட பிஏக்கு கை வலிக்கவும் ரொம்ப நேரமாக அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. அந்த வாசலை மறித்து நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க கை வலிக்கவும் அதை கொஞ்சம் கையையும் காலையும் அப்படியே நீட்டி மடக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து மேவினோட பிஏ மேவினுக்கு கால் பண்ணுறாங்க. 2 முறை கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மேவின் அதை அட்டன் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு பயம் வருது, மேவினுக்கு என்ன ஆச்சோ என்ன ஆச்சோன்னு தெரியலையேன்னு சொல்லி வேகம் அங்கேருந்து கிளம்புறாங்க. இவங்க எவ்வளோதான் தடுத்து பார்த்தாலும் அவங்கள கீழே தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே இவங்க 2 பேரும் அந்த பேஸ்மெண்ட்டுக்குமே வர்றாங்க. அப்போ மேவின், நான் உனக்காக ரிட்டர்ன் ஹெல்ப் பண்ணிட்டேன், இப்போ நம்ம பார்க்கிங்க்கு வந்துட்டோம், நான் உனக்காக ரிட்டர்ன் ஹெல்ப்புமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஐரின், நான் உனக்கு 3 முறை ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஆனால் நீ ஒரே முறை தான் திருப்பி எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, இது எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மேவின், சரி ஓகே, நான் உன்னை இப்போ சாட்டிஸ்ஃபைடு பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மெதுவாக அவங்க பக்கத்தில் வந்து என்னோட லிப்ஸில் அப்படி அவங்க உதட்டோட உதட்ட அப்படி வச்சு எடுக்கிறாங்க. அப்படி ஒரு கிஸ் பண்ணுறாங்க. அந்த கிஸ்ஸை வாங்கிக்கிட்ட ஐரின் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு கிஸ்ஸா, இதில் கொஞ்சம் கூட ஃபீலிங்ஸே இல்லை, இது ரொம்ப சாதாரணமாக ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இதை இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணலாமா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இதை கார் பின்னாடி பார்த்தோன்னா இவங்க 2 பேரோட பிஏவும் இவங்க அப்படி கிஸ் பண்ணுறத பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஐரின், நீ இதுக்கு ரெடியாக இருந்தா இன்னைக்கு நைட்டு என்னோட பாருக்கு வா, ஓகேவான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஐரின் போனதும் அவங்க பிஏவுமே அங்கேருந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த மேவினோட பிஏவுக்கு ரொம்பவே கோவம் வந்திருக்கும். மேவின் கிட்ட நடந்ததை சொல்கிறாங்க. இங்கே என்ன நடக்குது, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இது ஒரு கோஇன்சிடென்ட்டே கிடையாது, அவங்க 2 பேருமே பிளான் பண்ணி உன்னை தனியாக வர வச்சு இது எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க.
எனக்கு என்னவோ இது ரொம்ப தப்பா தெரியுது, அவ வேற ஒரு இன்டென்ஷன்ல தான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கா, இந்த மாதிரி நடக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேவினுமே, இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, அவகிட்ட இருந்து சீக்கிரட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நானுமே இந்த மாதிரி பண்றேன் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அவங்க பிஏ இன்னுமே கோவப்பட்டு, நீ என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க, அவளோட தந்திரம் அது உனக்கு சுத்தமா தெரியாது அப்படின்னு சொல்லவும் மேவினுக்கு கோவம் வருது. நீ என்னை பார்த்து நீ என்னை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்க, அது உனக்கு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லவும் அவங்க பிஏ, எனக்கு அது அப்படி இல்லை, எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு, நீ இப்படி எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேவின், நீ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படாத, இது என்னோட விஷயம், இதை நான் பார்த்துக்கிறேன், இதில் என்ன முடிவு எடுக்கணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். இப்போ நான் ஆஃபீஸ்க்கு போகலை, நான் வீட்டுக்கு தான் போகிறேன். இப்போ நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போனால் நல்லா இருக்காது, ஸோ நீ இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லவும் அந்த பிஏக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்க காரை விட்டு இறங்குறாங்க. அங்கேருந்து நேராக அந்த பிஏ இங்கே ஒரு பாரில் வந்து குடிச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு டைம் ஸ்கூல் படிக்கும்போது மேவின் கிட்ட ஒரு பையன் தப்பாக நடந்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவான். அப்போ அந்த பிஏ தான் அவங்கள காப்பாற்றுவாங்க. அப்போது மேவின் அந்த பிஏ கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீ தான் என்னை எப்போவுமே ரொம்பவே நல்லா பார்த்துக்கிற, ஸோ நீ எப்போவுமே என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி அப்பா அப்படி சொன்ன மேவினா இப்போ இப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு இந்த பிஏக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேவின் வீட்டுக்கு வந்ததும் ஐரின் சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறல்ல, நான் உன்னை விட புத்திசாலித்தனமான பொண்ணு அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுறேன் அவங்க மனசுக்குள்ளே சொல்கிறாங்க. இங்கே இன்னொரு பக்கம் ஐரின் அவங்க பார்ல இருந்துட்டு, நீ இது எல்லாத்துக்குமே ரெடியாக இருந்தா நீ கண்டிப்பாக என்னோட பாருக்கு வா அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ ஐரின், ஸோ மேவின் வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மேவினுக்காக வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மேவின் இன்னுமே வரலை. சரி இதுக்கு மேலே அவள் வரமாட்டா அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது மேவினுமே அந்த இடத்துக்கு வர்றாங்க. நீ சொன்ன மாதிரியே நானுமே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மேவினை பார்த்ததும் ஐரின், உன்னோட அப்பாவுக்கு இது தெரியுமா, நீங்கள் வந்திருக்கிறது உங்கள் அப்பாவுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு பதிலுக்கு மேவின், உனக்கு பொண்ணு தான் பிடிக்கும் அப்படிங்கிறத உன்னோட அப்பா கிட்ட நீ சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் யாருன்னு எனக்குமே இன்னும் சரியா தெரியாது, என்னோட அப்பாவுக்கு அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும், அது மட்டும்தான் அவரோட விஷயம். என்னை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க, அவங்களுக்கு அவங்களோட பிஸ்னஸ் தான் முக்கியம். எனக்கு ஒருவேளை உண்மையாகவே ஒரு பொண்ணை பிடிச்சிருந்தா அப்போ நான் என்னோட ஹார்ட் என்ன சொல்லுதோ நான் அதைத்தான் கேட்பேன், அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேவின் கிட்ட, நீ என்ன ட்ரிங்க்ஸ் பண்ணுற, உனக்கு என்ன வேணும், அதை நானே ரெடி பண்ணி தர்றேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேவினுமே சரி, அது வரைக்கும் நான் இந்த ரூமை சுற்றி பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. மேவின் ஐரின் அந்த ட்ரிங்க்ஸை ரெடி பண்ணுறதுக்காக போகவும் மேவின் இங்கே இருக்கிற அவங்க ரூம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்ருக்குறாங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெட்ரூமுக்கு வந்து அங்கே ஐரினோட லேப்டாப்பு அது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு பாஸ்வேர்டு என்னன்னே தெரியலை. ஸோ அதை ஓப்பனுமே பண்ண முடியலை. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு ஐரின் வர்றாங்க. நீ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்கவும் மேவினுக்கு ரொம்பவே பதட்டமாகுது. இந்த எபிசோட இந்த இடத்துல முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.